அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய நேற்றைய செய்தியாளர் சந்திப்பு தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை விமர்சித்து வந்து கொண்டிருந்தார். அதுவும் உண்மைக்கு புறம்பாக விமர்சித்து கொண்டிருந்தார். அதுல ஒரு சில விஷயங்கள் கூடுதலாகவே போய் பேசியிருந்தார். எல்லையை மீறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தார். அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2017 நான் முதலமைச்சராக அந்த அரியணையில அமரும் பொழுதுதான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை அமைச்சரவையில சேர்த்தேன். அது வரைக்கும் அவரு அமைச்சரவையில இடம் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ முதல் முதல்ல அப்பதான் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அமைச்சர் பதவியை வாங்குவது போல அந்த தோணியில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தாரு. இது பல விவாதங்களை கிளப்பி இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, புரட்சி தலைவர் அவருடைய காலத்திலிருந்து அரசியல் களத்துல சட்டமன்ற உறுப்பினராக புரட்சி தலைவர் அவர்கள் சந்தித்த முதல் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலேயே சட்டமன்ற உறுப்பினராக வந்தவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அதே போல 1977 இருக்கட்டும், 1980 இருக்கட்டும், 1984 இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து புரட்சி தலைவர் அவர்கள் 3 முறை தொடர்ந்து ஆட்சி அமைத்த பொழுது அப்பொழுதெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அதற்கு பின்பு மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அரசியல் காலகட்டத்தில் 1991 அமைச்சராக அமைச்சரவையில இடம் பிடிச்சாரு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அதற்கு பின்பு மாண்புமிகு அம்மா அவர்களிடத்துல நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அம்மா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு தேவையான பயண திட்டங்களை வகுத்து கொடுத்ததுல மிக முக்கிய பங்காற்றியவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். இப்படி நீண்ட நெடுக அரசியல் அனுபவம் கொண்ட அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை ஏதோ நேற்றைய தினம் கட்சியில் சேர்ந்த ஒருவரை விமர்சிப்பது போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சித்திருந்தார். இதற்கு பதில் கொடுக்கும் விதமாக முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பை கோபிசெட்டிப்பாளையத்துல நடத்தியிருந்தார். அதுல அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2016 என்னைய அவர் முதலமைச்சராக அந்த அரியணையில் அமரும் பொழுது என்னைய அவர் தான் சிபாரிசு பண்ணி அமைச்சரவையில இடம் பிடிக்க வைத்தேன் என்பது போல பேசியிருக்கிறாரு. நான் போய் சிபாரிசு கடிதம் இருக்கக்கூடிய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களிடத்திலையும் சிபாரிசு கடிதம் வாங்கி கொடுக்கல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்ல முதலமைச்சராக வந்திருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அந்த கேள்வியை தொடுத்தாரு. அதே போல என்னிடத்துல தொடர்ந்து பேசி வரக்கூடியவர்களை பூரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கி கொண்டிருக்கிறாரு. இப்படி தொடர்ந்து நீக்கி கொண்டே இருந்தால் முழு நிலவாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து அமாவாசையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லிட்டோம் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட என்ன ஒரு ஆளுமை திறன் இருக்கிறது? என்ன ஆளுமை திறன் இருக்கிறது? தலைவருக்கான பண்பு என்ன இருக்கிறது? தவெக கொடி எடப்பாடி பழனிசாமி அவரோட கூட்டத்துல பறந்தது என்கின்ற ஒரே காரணத்திற்காக கூட்டணிக்காக பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிமுகவினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லலாமா? இன்னைக்கு அது போல சொன்னாரு. இன்னைக்கு விஜய் அவர்களுடைய ஸ்டாண்ட் என்ன? விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவரோட கூட்டணிக்கு வர்றதுக்கு சரின்னு சொல்லிட்டாரா?
திமுக விசஸ் தவெக இதுதான் 2026 தேர்தல் களம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப விஜய் அவர்கள் கொஞ்சம் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொருட்படுத்தல. இப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் ஒரு எல்லையை தாண்டி தன்னுடைய கற்பனைக்காக ஒரு சில விஷயங்களை சொல்லி தொண்டர்களை ஏன் தொய்வடைய செய்யறாரு அப்படின்ற கேள்வியை தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எழுப்பி இருக்கிறாங்க. அதோடு மட்டும் நிறுத்தல, முன்னாள் முதலமைச்சர் ஐயா OPS அவர்களை முதலமைச்சராக 3 முறை அந்த அரியணையில அமர வைத்தது மாண்புமிகு அம்மா அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்ல, ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முதலமைச்சராக அந்த அரியணையில அமர வைத்திருக்கலாம்ல, ஏன் அமர வைக்கல? அந்த நற்பெயர் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட இருந்ததா அப்படின்ற கேள்வியும் எழுப்பினாரு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அதோட நிறுத்தல, வளர்த்தகடா மாறுல பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அந்த அரியணையில அமர வைத்தது யார்? மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இல்லையா? அப்படிப்பட்ட மாண்புமிகு சின்னம்மா அவர்களை கட்சியிலிருந்தே நீக்கினவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே போல கட்சிக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லி இருக்கிறார் முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். ஆமாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை காத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அளிப்பதை எந்த ஒரு அதிமுக தொண்டரும் விரும்பல. அதே போல நாகரிகம் கருதி முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பல விஷயங்களை இன்னும் சொல்லலை. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இருக்குல்ல, அது ஏன் இதுவரைக்கும் திமுக அரசு விசாரிக்கல? அந்த கேள்வியை எழுப்பியிருந்தாரு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். ஏன் விசாரிக்கல? ஏன் இன்னும் குற்றவாளிகளை கைது செய்யல? திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியிலேயே என்னங்க இருந்துச்சு? நாங்கள் ஆட்சி அமைத்தால் 3 மாதத்திற்குள்ளாக கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமான குற்றவாளிகளை நாங்கள் கைது செய்வோம் சொல்லி தானே வாக்குறுதி கொடுத்தாங்க. இன்னும் 3 மாசம் ஆகலையா? ஆட்சியே முடிய போகுது. அப்ப திமுக அரசு யாருக்கு உதவி செய்கிறது என்கின்ற கேள்வி அனைத்து அதிமுக தொண்டருடைய மனதிலையும் எழ தோன்றுகிறது. அதே போல கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமாக ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுக்க மாட்டாரு அப்படின்ற சந்தேகமும் நமக்கு எழத்தான் தோன்றுகிறது. இப்படி பல பிரச்சனைகள் இருந்தாலும், பல துரோகங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருந்தாலும், பல சதி திட்டங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீட்டி இருந்தாலும், அதையெல்லாம் மறந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்துல அமைத்தே தீர வேண்டும் என்கின்ற ஒற்றை புள்ளியில அனைவரும் பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துலதான் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவோம் சொல்லிட்டு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு கருத்தை முன்னெடுத்து வைக்கிறாரு. அந்த கருத்தை சொன்ன ஒரே காரணத்திற்காக கட்சியை விட்டு நீக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அண்ணன் செங்கோட்டையன் என்கின்ற ஒற்றை மனிதருடைய கருத்து தான் இதுதான். ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்த 6 முன்னாள் அமைச்சர்களும் இதே கருத்தை தானே வலியுறுத்தினாங்க. அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் மட்டும்தான் இந்த கருத்துல அங்க வந்திருப்பாங்களா? அப்ப அவர்கள் பல சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட, பல மூத்த நிர்வாகிகள்கிட்ட பேசிட்டு தானே அவங்க வந்திருப்பாங்க. அப்ப அவர்களுடைய விருப்பம் பூரா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொள்வது போலயே தெரியலையே. உங்களிடத்துல அன்பா சொல்லி பார்த்தாச்சு, இல்ல சேர்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டும் வச்சு பார்த்துட்டாங்க. இதற்கு மேல அவங்க என்ன செய்ய முடியும்? கோரிக்கையாகவும் வச்சாச்சு, டிமாண்டாவும் வச்சாச்சு. இதற்கு மேல அடுத்த கட்ட நகர்வு என்ன? உங்களை நீக்கி விட்டு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவதுதான் அடுத்த கட்ட நகர்வு. அந்த நகர்வை நோக்கி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆகையினாலதான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் கூட சொன்னாங்க, என்னிடத்துல இன்னும் பலர் வந்து பேசி கொண்டுதான் இருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர்கள், அவர்களுடைய பெயரை நாகரிகம் கருதி நான் வந்து பெயரை சொல்ல முடியாது, அப்படி ஒரு வேளை நான் சொன்னேன் அப்படின்னா அவர்களுக்கும் பாதிப்பு வந்துடும், ஆகையினால அந்த பெயரை நான் சொல்லலை, நேரமும் காலமும் வரும்பொழுது நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதே போல நல்லதே நடக்கும் அப்படின்ற அந்த வார்த்தையும் பயன்படுத்தினாரு. அதிமுக தொண்டர்களிடத்துல தற்பொழுது ஒரு தெம்பை கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை அதுதான். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும், தொண்டருடைய உரிமை காக்கப்பட வேண்டும் என்பதில் தொடர்ந்து பயணம் பண்ணி கொண்டிருக்கிறாரு. தொண்டர்களுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிக்க தயார் என்றும் சொல்லியிருக்கிறாரு. அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் காக்கப்பட வேண்டும், அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருப்பது அதிமுக தொண்டர்களிடத்துல நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்று அதே பாதையில் அதற்கு வலு சேர்க்கும் விதமாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் பேசிக் கொண்டிருப்பது, அண்ணன் செங்கோட்டையன் அவருடைய கருத்தும் அமைந்திருப்பது வரவேற்கத்தக்கதாகத்தான் இருக்கிறது. பாஜக மீது தொடர்ந்து நமக்கு பல விமர்சனங்கள் இருந்தாலும் கூட ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்று பாஜக தான் என்னிடத்துல சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒருவேளை ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதை பாஜக விரும்பினால் உறுதியா ஒன்றுபட்ட அதிமுக உருவான பின்பு அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் பட்சத்தில் அது மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை நோக்கி பயணிப்போம். ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு தடைக்கல்லாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பாரேயானால் அவரை படிக்கல்லாக மாற்றி ஒன்றுபட்ட அதிமுகவாக முன்னேறி சென்று உருவாக்குவோம். தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.